நாம் தமிழ் கட்சியில பாருங்க, முக்கியமான பொறுப்பாளர் ஃபுல்லா யாருங்க? யார் இருக்காங்க? தெலுங்கை தாய்மொழியை கொண்டது தான் இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? நாங்க ஒருபோதும் தெலுங்கின மக்களை வந்து மாற்றம் தரப்புல பார்க்கவே இல்லை. ஒன்றா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம அவங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவங்க கூட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், உறவா தான் இருக்கிறோம் நம்ம. இதுல கூடுதலா வந்து என்ன, அவங்க வேற நம்ம வேற பார்க்கவே இல்லை. ஆனா சீமான் வளர்ச்சி தடுக்கிறதுக்கு ஒரு சில அல்ற சில்லற என்ன பண்றானுங்கன்னா, சீமான் வளர்த்து பொறுக்க முடியல. ஏன்னா தமிழ்நாட்டை தமிழ ஆண்டுருவான், இந்த அதிகாரம் போயிடுச்சுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு அதிகாரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கவன், இன்னைக்கு சரியா ஆண்டுகிட்டு இருக்கவன் திட்டமிட்டு சீமானை வீழ்த்த சதி செய்யறான். அப்படித்தான் ஒரு தெலுங்கு அமைப்புலாம். இவன் என்னைக்கு வந்தான் சொல்லுங்க பார்ப்போம். இவன் என்னைக்கு வந்தான்? இந்த சரி அப்படியே அவங்க பேச்சுக்கு வந்துருவோம். உங்களை சொல்லிட்டாரு அண்ணன் சொல்லிட்டு அப்படி பொங்குறீங்க. இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த பிரச்சனை எதுக்கு? தெலுங்கு என்ன முன்னேற்ற கழகம், மயிரப்பிடிக்க முன்னேற்ற கழகம், தெலுங்கு தேச முன்னேற்ற கழகமா? ஏதோ ஒரு அயோக்கிய பையன் அவன் எதுக்கு போராடி இருக்கான் சொல்லுங்க பார்ப்போம். முல்லை பெரியாருக்கு, கட்சித்தீவுக்கு எதுக்காக போராடிருக்கான் அவன்? சீமானுக்கு மட்டும் வருவான், சீமானுக்கு மட்டும் தான் வருவான். அப்ப என்ன அது? இது கட்சியே கிடையாது, ஒரு அமைப்பே கிடையாது. அவனுக்கு நோக்கம் சீமானை வீழ்த்த வேண்டும், சீமான் குடும்பத்தை அவசரம். இப்ப ஒரு தலைவனை வீழ்த்தணும் என்ன பண்ணோம்? கருத்து சொல்லணும். அந்த கருத்து ஒன்று இருக்கா? கருத்து இல்லை. அப்ப என்ன பண்ற? அவதூறு எடுக்கிற. அது எங்க போகுது? அந்நியார் தெலுங்கு தானே, வெளி அனுப்பு. அந்த கேள்வி சொன்னது, அந்த கேள்வி தானே சொன்னதுப்பா.
இந்த ரெண்டு.
நான் சொல்றேன் இருங்க, அந்நியாரை வெளி அனுப்புன்னு நீ சொல்றியா அம்மா, வயசான மூதாட்டி, நான் ஒத்துக்கிறேன். ஐயா காளிமுத்தியாரு.